பொதுவாக நாய்கள் மனிதனுக்கு மிகச்சிறந்த நண்பனாக இருக்கக்கூடியவை. பலருக்கும் செல்ல பிராணிகள் என்றால் முதலில் வாங்க நினைப்பது நாய்தான். ஏனெனில் நாய்கள் அந்த அளவில் மனிதருக்கு நல்ல நம்பிக்கையுள்ள நண்பனாக இருக்கும். இத்தகைய நாய்களில் பல்வேறு வகையான இனங்கள் உள்ளன. மேலும் அந்த வகைகளில் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு குணங்களை கொண்டிருக்கும். அது மட்டுமின்றி சில நாய்கள் பார்ப்பதற்கு கொடூரமாக காணப்பட்டாலும் உண்மையில் அவை அமைதியுடன் இருக்கும். இப்போது உலகில் உள்ள மிகவும் அழகாக இருக்கும் மற்றும் கொடூரமான குணங்களை கொண்ட நாய்களை பற்றி பார்க்கலாம்.
இது வரைக்கும் நீங்கள் Tamil Talk சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள்.
பிட்புல். பல்வேறு நாடுகளில் இந்த வகையான நாய் இனங்களை வளர்க்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. ஏனெனில் இவை அந்த அளவில் மிகவும் மோசமான மற்றும் ஆபத்தான நாய்கள். இவற்றை சரியான நேரத்தில், அதாவது குட்டியாக இருக்கும்போதே சரியாக பயிற்சி அளித்து வளர்க்காவிட்டால் இது மிகவும் ஆபத்தானவையாக மாறும். மேலும் இவை சற்றும் சிந்திக்காமல் உடனே தாக்குதலில் இறங்கிவிடும். ராட்வீலர். பெரும்பாலான நாடுகளில் உள்ள மக்கள் இந்த வகையான நாய் இனங்களைத்தான் சிறு குட்டியாக இருக்கும்போதே செல்ல பிராணிகளாக தத்தெடுத்து வளர்த்து வருகின்றனர். மேலும் இந்த நாய் மிகவும் ஆக்ரோஷமான குணம் கொண்டது. அது மட்டுமின்றி இந்த நாய் வளர்த்து வருபவரின் பேச்சை மட்டும்தான் கேட்கும். அதிலும் இது கோபத்துடன் ஒருவரை தாக்கும்போது சிறிதும் யோசிக்காது. ஹஸ்கீஸ். ஹஸ்கீஸ் வகை நாய் இனங்கள் பார்ப்பதற்கு அழகாக இருக்கும். அதே சமயம் இந்த வகையான நாய் இனங்கள் மிகவும் வலிமையானவை மற்றும் இவை உலகிலேயே மிகவும் புத்திசாலியான நாய்களுள் ஒன்றும் கூட. அதனால்தான் பனி பிரதேசங்களில் சக்கரமில்லா வண்டியை இழுக்க இந்த வகையான நாயை பயன்படுத்துகிறார்கள். இருப்பினும் இதன் கோபத்தை யாராவது சீண்டினால் இவை சற்றும் யோசிக்காமல் கடுமையாக தாக்கிவிடும். டாபர்மேன் பின்சர்ஸ். இந்த வகையான நாய் இனங்களுக்கு முறையான பயிற்சியை கொடுத்து வளர்த்து வந்தால் கட்டுப்பாட்டுடன் வைத்துக் கொள்ளலாம். மேலும் இது சிறந்த பாதுகாப்பை வழங்கக்கூடியவை மற்றும் மிகவும் புத்திசாலியான அதே சமயம் ஆபத்தானதும் கூட. குறிப்பாக வீட்டில் திருடன் வந்து டாபர்மேனிடம் சிக்கினால் அவ்வளவுதான், நினைக்க முடியாத அளவில் பெரும் ஆபத்தை ஏற்படுத்திவிடும்.
Brazilian mastiff. இது வித்தியாசமான நிறம் கொண்ட அதே சமயம் இயற்கையிலேயே கொடூரமான குணம் கொண்ட நாய். மேலும் இதன் உயரம் மற்றும் குணத்தினாலேயே தென் அமெரிக்காவில் இதனை செல்ல பிராணியாக வளர்க்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. Great Dane. இந்த நாய்தான் உலகிலேயே மிகவும் உயரமான நாய். இந்த வகையான நாயினங்கள் ஜெர்மனியில் உள்ளது. இது உண்மையில் மிகவும் அமைதியான குணம் கொண்டதால் செல்ல பிராணியாக வளர்ப்பதற்கு மிகவும் சிறந்தது. ஆனால் இதன் வித்தியாசமான தோற்றத்தினால் பார்ப்பதற்கு கொடூரமான நாய் போன்று காணப்படும். அகிட்டா இனு. இந்த வகையான நாய்கள் ஜப்பானில் உள்ள மலைப்பகுதிகளில் இருக்கும். இந்த நாய் இனங்கள் குடும்பத்தில் நன்கு தோழமையுடன் பழகும். ஆனால் அதே சமயம் இதற்கு கோபம் வந்தால் அல்லது வெறி பிடித்தால் இதனை அடக்குவது மிகவும் கடினம். புல் டெரியர். இந்த வகையான நாய்கள் மிகவும் வலிமையுடன் இருக்கும். மேலும் இதன் தசை திசுக்களானது மிகவும் வலிமையுடன் பிணைக்கப்பட்டிருக்கும். இது பார்ப்பதற்கு அமைதியான நாய் போன்று இருந்தாலும் இது வித்தியாசமான தோற்றத்தை கொண்டிருப்பதால் இதனை மிகவும் ஆபத்தான நாயினங்களில் ஒன்றாக கருதுகிறார்கள். ஆனால் உண்மையில் இவை அமைதியான குணம் கொண்டவை.